வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில இலங்கை அரசாங்கத்துக்கு இலங்கை அரசுக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிற போலீசாரும் மற்ற இராணுவத்தினராலும் நிறைய நெருக்கடிகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இப்ப கடைசியில் உள்ள சில விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றிய ஒரு விரிவான செய்தி உண்டு. அடுத்ததாக மன்னார் காற்றாலை போராட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு நாட்களுக்கு முதல் நடந்து போலீசாரினுடைய தடியடியில போய் முடிஞ்சு ஒரு இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பெயரையும் ஒரு போலீசாருக்கு ஒரு நல்ல பேர் இல்லாத ஒரு ஒரு நிலையையும் ஏற்படுத்தி இருக்குது. இதை ஒரு பூசி மொழுகிற மாதிரியோ அல்லது நியாயப்படுத்துகிற மாதிரியோ இன்றைக்கு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள், ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு தன்னில விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதையும் பார்க்கலாம் நினைக்கிறேன். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி ஒரு லைக் கொடுத்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய நெருக்கடிக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கணும். எதிர்கட்சிகளுடைய தூண்டுதல்களாலேயும் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய இந்த போதைப் பொருள் விநியோகமும் ஒரு நெருக்கடியை தோற்றுவிச்சிருக்குது. அதே நேரத்தில் துப்பாக்கி கலாச்சாரம், எக்கச்சக்கமான துப்பாக்கி கலாச்சாரம் நாட்டில் புழங்கி கொண்டிருக்குது. எங்க போய் தேடினாலும் கை துப்பாக்கிகளும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் ரவைகளும் கும்பி கும்பியாக அம்பிட்டு கொண்டிருக்குது. இதுதான் நெருக்கடி என்று பார்த்தால் இலங்கை அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு பெரிய நெருக்கடி இருக்கிறதாக தான் இன்றைய தகவல்கள் தெரிவிக்குது. அது என்ன நெருக்கடி என்றால், இலங்கை போலீசில் உள்ள கற்பாடுகள் சில பேர் க நிறைய தகவல்களை இந்த குற்றவாளிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கணும் என்றும், அதே நேரத்தில் இராணுவத்தினராலேயும் நிறைய நெருக்கடிகள் இருக்கிறது. அல்லது முன்னைய காலங்களில் இராணுவத்தினர் நடந்து கொண்ட நடவடிக்கைகள் சில விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய நடவடிக்கையாக இருக்கிறது என்று சொல்லியும் ஜனாதிபதியும் ஒரு இடத்துல தெரிவிச்சிருந்தார். அதுல இருந்து பார்க்கல இந்த குற்றவாளிகள் ஒரு பக்கம், எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிற போலீசாரும் இராணுவத்தினரும் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கணும் என்றதை பற்றி ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லுது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட கெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த இவர்களை இப்ப விசாரிக்கும் போது நிறைய தகவல்களை சொல்லினோம். அவர்களுடைய தகவலின் அடிப்படையில தான் சில போலீசாரில் சந்தேகப்பட வேண்டியிருக்குது. இந்தோனேசியாவில் தங்கியிருந்த இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அவர்களை பிடிக்கிறதுக்கு இங்கே இருந்து ரோகான் ஒழுகல்ல என்று சொல்லி உதவி போலீஸ் அத்தியட்சகர் இந்தோனேசியாவுக்கு பயணப்படுறார்.
பயணப்படுறதுக்கு முன்னம் சர்வதேச போலீசான இன்டர்போல் மற்றும் ரோவினுடைய உதவியோட தான் இந்த ஆபரேஷன் நடந்ததாக நாங்கள் இந்த கைதுக்கு பிறகு நாங்கள் தெரிஞ்சோன்னு நாங்கள். ஆனால் இந்த செய்தியெல்லாம் இந்த குற்றவாளிகளுக்கு முதலே தெரிஞ்சு போச்சுது. இந்த குற்றவாளிகளுக்கு தெரிஞ்சு போச்சுது. இன்டர்போல் உதவியோட ரோகான் ஒழுகல்ல வலிக்கிட்டு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார் இந்தோனேசியாவுக்கு, உங்களை பிடிக்கிறதுக்கு, நீங்கள் தப்பிக்கொள்ளுங்கோ, இடத்தை மாற்றி கொள்ளுங்கோன்னு சொல்லி இலங்கை போலீசாரிடம் இருந்து தகவல்கள் பறந்திருக்குது. யார் கெகல் பத்திர பத்மே குழுவினருக்கு தகவல்கள் போயிருக்குன்னு சொல்லி இன்றைக்கு விசாரணை நடக்கதான் இந்த தகவல்கள் வெளியில வருகுது. சர்வதேச போலீசார் சிகப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கணும். அது ரகசியமாக விடுத்ததோ என்னவோ, சிகப்பு எச்சரிக்கை விட்டு தேடப்படுற குற்றவாளிகள் சர்வதேச குற்றவாளிகள் என்று சொல்லி ஒரு சிகப்பு எச்சரிக்கையை விட்டிருக்கணும். இது ஒரு ஒரு போலீஸ் நிலையங்களுக்கும் இது அனுப்பப்பட்டிருக்கும். இது இலங்கை போலீஸுக்கு மற்ற உலக போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். அனுப்பப்பட்ட விஷயங்கள் இது ஒரு லோகோ மாதிரி ஏதோ ஒரு ஒரு அடையாளத்தோட இது அனுப்பப்பட்டிருக்கு. இந்த அடையாளத்தை கூட இலங்கை போலீசார் கெகல் பத்திர பத்மையினுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கணும். அது இன்றைக்கு விசாரணையில அவருடைய ப டெலிபோன்ல இருந்து அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல இருந்து பார்க்கும் பொழுது இந்த குற்றவாளிகள் ஒரு அளவு குற்றவாளிகளை பிடிச்சி விசாரணை செய்தாலும் இந்த குற்றவாளிகளுக்கு மிக மிக உடந்தையாக இருந்தது முழுவதும் இந்த போலீசாரும் போலீசாருக்குள்ள உள்ள கற்பாடுகளும் அரசியல் கட்சிகள்ல உள்ள கற்பாடுகளும் தான் இதுல மிக முக்கியமான உடந்தைகளாக இருந்திருக்கணும். இன்றைக்கு அரசியல் கட்சியில உள்ள நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச எல்லாம் துள்ளி குதிச்சு நாங்கள் இதுல குற்றவாளிகள் இல்லை என்று சொன்னாலும் எப்படியும் அவர்கள் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீர்கள், சம்பத் மன்னம்பேரி அவர் வந்து மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோட நல்ல நட்பில் இருந்திருக்கிறார். நாமல் ராஜபக்சவனுடைய நண்பனாக இருந்திருக்கிறார். அவர் கட்சியில் ஒரு உறுப்பினர் தவிர ஒரு பிரதேச சபை உறுப்பினர் அளவுக்கு உயர்ந்த உயர்ந்திருக்கிறார். அவர் இராணுவத்திலிருந்து அந்த நேரத்தில் ராஜபக்ச ஆக்களுக்கு கூட்டாளியாக இருந்தது உண்டு. இன்றைக்கு மொட்டு கட்சியில் உள்ளவர்கள் தங்களுக்கும் மனம்பேரிக்கும் ஒரு பொருத்தமும் இல்லை, அவர்களோட நாங்கள் தொடர்பும் இல்லையும் இல்லை, அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றிய விட்டோம் என்று சொன்னா போல முடிஞ்சு போகாது. நடந்த குற்றங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. மனம்பேரிய கட்சியிலிருந்து குற்றவாளி என்று கண்டோன்னு இன்றைக்கு குற்றவாளி என்று சொல்லி அரசாங்கம் போலீஸ் பிடிச்சிட்டு தண்டோன்னு அவர்கள் அவரை கட்சியிலிருந்து விலத்துறோம் என்று சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சுற்றி சுற்றி பார்க்க போனால் கடைசி கைது கடைசி குற்றவாளிகள் வந்து ஒரு முக்கியமான ஆட்கள்ல முடியும் என்றது நிச்சயமாக தெரியுது. இந்த போலீஸும் இராணுவமும் அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது இந்த நாட்டுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்றதுக்கு இன்னும் ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. அது என்னென்றா, சமீபத்தில் அமெரிக்கா சென்றிருந்த ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் உரையாற்றி போட்டு ஒரு அமெரிக்கா வாழ் இலங்கையர் இலங்கையர்களை போய் சந்திச்சு ஒரு கலந்துரையாடல்ல ஈடுபட்டவர். அந்த நேரம் அமெரிக்கா வாழ் ஒரு இலங்கையர் ஒருத்தர் என்பிபி கட்சிக்கு ஆதரவானவர் என்று சொல்லியும் அவர் வந்து இலங்கையில வாக்களிச்சு போட்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிச்சு போட்டு தான் போனதாகவும், தான் உன்னிப்பாக கவனிச்சு கொண்டிருக்கிறேன், இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்களை உன்னிப்பாக கவனிச்சு கொண்டிருக்கிறேன், நீங்கள் சொல்லிக்கொண்ட நீங்கள் இந்த என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதத்துக்கு இடையில இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றின குற்றவாளிகளை நாங்கள் பிடிப்போம், அவர்களை பிடிச்சு அவர்களுக்கான தண்டனைகளை மூன்று மாதத்துக்குள்ள வழங்குவோம் என்று சொன்ன நீங்கள் இன்று வரைக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்வியின் போது ஜனாதிபதி ஒரு இக்கட்டான நிலையா போயிட்டது. அவர் சொன்னார், இது ஒரு ரகசியமான விடயமா இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்காக நான் சொல்லுறேன் என்று சொல்லி போட்டு சொல்லியிருக்கிறார். நிறைய தரவுகளையும் தகவல்களையும் சாட்சியங்களையும் அளிக்கப்பட்டுட்டது, நிறைய ஆவணங்கள் அளிக்கப்பட்டு விட்டது, குற்றவாளிகளால் அளிக்கப்பட்டு விட்டது. அந்த ஆவணங்களை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நிறைய ஆவணங்களை இப்ப திரும்ப பெற்றாச்சு, எடுத்துட்டோம். எடுத்து இனி விசாரணைக்கு மெல்ல மெல்லமாகத்தான் ஒரு சாதாரணமாக எடு நடத்த நடத்த வேணும், விசாரணை நடத்த வேணும். நடத்தும் பொழுது நிறைய நெருக்கடிகள் இருக்கிறதுக்குள்ள அதுல வந்து நிறைய இராணுவ அதிகாரிகள் கூட சந்தேகத்துக்கிடமாக இருக்கணும். ஒரு சில இராணுவ அதிகாரிகள் அதுல சந்தேகத்துக்கிடமாக எங்களால குறி குறியிடப்பட்டிருக்கணும். அவர்களும் கைது செய்யப்படுற ஒரு சாத்தியம் இருக்குது என்று சொல்றார். அப்போ இது ஒரு பொது நிகழ்வுல வச்சு ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை பற்றி குற்றம் சாட்டுற ரெண்டைக்கு அப்ப இராணுவத்திற்குள்ள இராணுவத்துக்குள்ளேயும் நிறைய கற்பாடுகள் இருக்கிறது. அதே போல போலீசிலேயும் நிறைய கற்பாடுகள் இருந்து இந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கிறது முழுக்க இந்த போலீஸ், இராணுவம் மற்றும் சிவில் நிர்வாகங்கள்லையும் நிறைய கற்பாடுகள் இருக்கும். இன்னும் வெளியில தெரியல. நிறைய பேர் குற்றவாளிகள் என்று சொல்லி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கணும், விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கடைசி நேரத்தில் இந்த குற்றவாளிகள் எல்லாரும் உண்டாக கூண்டோட கைலாயம் போயக்குள்ளதான் இது யார் யார் மோசமான குற்றவாளிகள் என்று சொல்லி மக்கள் மத்தியிலே இனங்காட்டப்படுவார்கள் என்றுதான் நம்பக்கூடியதா இருக்கிறது. அடுத்த செய்தியாக, மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராட்டம் நடத்தி மக்கள் போலீசாரினால் தடியடிக்குட்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவையும் அடிபட்டு ஓடினவையும் இப்படி இப்படி இருக்கு. இப்ப அரசியல் வட்டாரத்துல நிறைய எதிர்வாதங்கள் தொடங்கிட்டுது. கணக்கு பேர் கணக்கு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும். இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் மாதிரியான ஒன்றையும் தோற்றுவித்ததும், போலீசார் அவசரப்பட்டு இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு வேற மாதிரியாக கொஞ்சம் மின்போக்காக கையாண்டிருக்கலாமோ என்ற மாதிரியும் ஒரு பார்வை ஒன்று மக்கள் மத்தியிலும் இருக்குது, அரசியல் வட்டாரத்திலையும் அது இருந்து கொண்டிருக்குது. இது எப்படி சமாளிக்கிறோம் தெரியாமலுக்கு அரசாங்கம் கொஞ்சம் திக்குமுக்காடி கொண்டு இருக்குது. ஜப்பான்ல இருந்த ஜனாதிபதிக்கு கூட இந்த தகவல் சென்றடைஞ்சதாகவும் சில பேர் சொல்லினும் ஏதாவது ஒரு அவர் ஒரு மாற்று இடம் ஒன்றை சொல்லியிருப்பார், இப்படி செய்யுங்கன்னு சொல்லி.
இன்றைக்கு வந்து ராமலிங்கம் சந்திரசேகரன் மீன்வளத்துறை அமைச்சர் அதுக்கு ஒரு தன்னில விளக்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றது முன்னிய அரசாங்கங்கள்ல தான் இந்த இந்த ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டது, எக்கச்சக்கமான முதலீடு செய்தாச்சுது. அந்த முதலீடுகளை இந்த அரசாங்கம் இதை இருந்து வெளியேற்ற வேணும் என்று சொன்னால் அவ்வளவு முதலீட்டையும் திருப்பி கொடுக்க வேண்டி வரும். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க வரும்பொழுது இந்த காற்றாலைகளை திருப்பி அனுப்புறேன்னு தான் சொன்னவர். இது மெல்ல மெல்லமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய வேண்டி வரும். அவர்களை ஒரு பத்து இருபது வருடங்கள் இங்கே இந்த தொழிலை விட்டு போட்டு அவர்களை வெளியேற்றுதான் சரியா இருக்கும் என்று சொல்லி வேற மாதிரியான தன்னில விளக்கங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் கணக்கு செய்திகளையும் பார்த்திருப்பீர்கள். அதனுடைய அதை தொடர்ந்து சொல்ல தேவையில்லை. ஆஹ் காற்றாலை பற்றி மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டதுன்றதை அரசாங்கம் புரிஞ்சு கொள்ளுது. போலீசார் கொஞ்சம் அவசரப்பட்டு நடவடிக்கை எடுத்துட்டு என்ற மாதிரி தான் பொதுவான கருத்தொண்டு இருக்குது. என்னவா இருந்தாலும் இது மக்கள் தானே நாட்டில மன்னர்கள், மக்களுக்கு எதிராக செய்யறதெல்லாம் இப்படித்தான் ஒரு ஒரு ஒவ்வாமையில போய் முடியும். ஒவ்வாமையில போனா தெரியும் தானே, ஒரு உடலுக்கு ஒரு உணவு எங்களுக்கு ஒவ்வாமை என்றால் அது வாந்தி எடுக்கும் அல்லது வேறு வேறு வருத்தங்களை கொண்டு வரும். அது மாதிரி நாட்டில இப்படியான ஒவ்வாமைகள் நல்லதல்ல. இதை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு அமைச்சர் சந்திரசேகரன் போன்ற அரசியல் தலைவர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் மற்ற அரசியல் தலைவர்களுக்கும் இது பொருத்தம்தான். அவ்வளவுதான் நாங்கள் இந்த இந்த செய்தியை சொல்லிக் கொள்ளலாம். இந்த மன்னர் பற்றிய விவரத்திலே இதைத்தான் சொல்லிக் கொள்ளலாம். மற்றது நாளைக்கு என்ன நடக்க போகுது என்று பார்த்து அதுக்கு பிறகு அதை பற்றி முடிவெடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து, புதிதாக இணைபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ, உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.